ஜெயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது உழைப்பாளர் தினம் உருவான வரலாறு. சென்னையில் மெரினால உழைப்பாளர் சிலையை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் அன்றைய முதலமைச்சராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்தில் இந்த சிலை வந்து நிறுவப்பட்டது. அதாவது மெரினாவை அழகுபடுத்தும் அந்த திட்டத்தின் கீழே இந்த சிலை நிறுவப்பட்டது. அந்த உழைப்பாளர் சிலையில கூட பார்த்தீங்கன்னா உழைப்பாளர்கள் சிலையில் கூட உழைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த உழைப்பாளர் சிலையில ஒருவர் கூட ஏன் பெண் இல்லை? ஒருவேளை பெண்ணின் உழைப்புக்கு சிலை வைத்தால் முடியாது, அந்த அளவுக்கு உழைப்பாளர்கள் பெண்கள் அதிகம் அப்படிங்கிறதுனாலையும் இருக்கலாமோ அப்படின்லாம் எல்லாரும் கருத்து சொல்லுவாங்க. இந்த உழைப்பாளர் தினம் மே ஒன்று, இந்த labour day அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாளை நம்ம கொண்டாடுறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்குங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டு தொழில் புரட்சி ஏற்பட்ட காலகட்டம். அந்த காலகட்டத்தில் தான் தொழிலாளர்களுடைய புரட்சியும் ஏற்படுது. அதனால மக்கள் எல்லாருமே வந்து முதலாளிகளால் மிகவும் சுரண்டப்படுகிறார்கள். வறுமை கோடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது எந்த ஒரு பிளேடாலும் சுரண்ட முடியாத ஒரு கோடு அது வறுமை கோடு. இன்னும் சொல்ல போனால் பலர் சுரண்டியதால் தான் வந்ததே இந்த வறுமை கோடு. அப்படி மக்களை வந்து வர்க்க ரீதியாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதாவது middle class, upper class, lower class அப்படிங்கிற மாதிரி முதலாளித்துவ சமூகம், தொழிலாளித்துவ சமூகம் அப்படின்னு ஒரு ரெண்டு பெரும் பிரிவுகள் தோன்றிய ஒரு காலகட்டம். அப்போ முதலாளிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி அடிமை வியாபாரம் தான் இருந்தது, அடிமை வாணிகம் தான் இருந்தது. அப்போ அடிமைகளை வைத்து எவ்வளோ வேணால் வேலை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற அந்த சூழலில் இருந்து ரொம்ப நாளைக்கு அடிமைகள்டேருந்து நம்ம வேலை வாங்க முடியாது, அவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு சொற்பமான பணத்தை கொடுத்து அவங்கள வேலைக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த சம்பள முறை ஏற்படுது. அப்போ என்ன ஆகுதுன்னா பதினெட்டு மணி நேரம் பதினாறு மணி நேரம் தொடர்ந்து தொழிலாளர்கள் உழைக்க வைக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல அவங்களுடைய நலன் வந்து மிகவும் பாதிக்கப்பட்டது. அப்போ அந்த நேரம் வந்து பன்னிரெண்டு மணி நேரமாக குறைக்கப்பட்டு அதன் பிறகு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து தொழிலாளர்களுடைய வேலை நேரம் எட்டு மணி நேரம் அப்படின்னு மாற்றணும்னு ஒரு போராட்டம் நடந்தது. எட்டு மணி நேர உழைப்பு, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம் அப்படின்னு சொல்லி இருபத்தி நாலு மணி நேரத்தை இப்படி பிரிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அதன் பிறகு வந்து அந்த முன்னெடுப்புகளாக நடந்து நம்ம பார்க்கலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் தான் உலக தொழிலாளர்களை ஒன்றுபடுங்கள், இழப்பதற்கு நம்முடைய கைகளிலே எதுவுமே இல்லை, ஆனால் அடைவதற்கு இந்த பொன்னுலகமே காத்திருக்கிறது என்று சொன்னார் மார்ட்டின் லூதர் கிங். அதாவது வால்டர் ரூசோ போன்ற பல புரட்சியாளர்கள், மைக்கேல், அதாவது நம்முடைய காரல் மார்க்ஸ், ஏஞ்சல்ஸ் போன்றவர்கள் பலரும் வந்து இதற்கான குரல்களை முன்னெடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி உலக அளவில் இது மாதிரியான குரல்கள் ஒலிக்க துவங்கிய போது உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், இழப்பதற்கு எதுவுமே இல்லை, ஆனால் அடைவதற்கு பொன்னுலகமே இருக்கிறது என்று சொன்னால் காரல் மார்க்ஸ். அப்படி மார்க்ஸாக இருக்கட்டும், ஏஞ்சல்ஸாக இருக்கட்டும், அவர்களுடைய அந்த சித்தாந்தங்கள் எல்லாம் வந்து உலக அளவில் பல தொழிலாளர்களை ஈர்த்தது. எட்டு மணி நேரம் வேலை தான் தொழிலாளர்களுக்கு கொடுக்கணும், தொழிலாளர்களுடைய நலன் முழுக்க பாதுகாக்கப்பட வேண்டும், அவருடைய வேலைக்கு ஒரு உத்தரவாதத்தை அளிக்க வேண்டும் போன்ற பல தொழிலாளர்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டு ஒரு மாபெரும் பேரணியானது நடைபெற்றது. அப்போ பலாயிரக்கணக்கான மக்கள் அதில் கலந்து கொண்டார்கள். அதை ஒடுக்கக்கூடிய முயற்சியும் நடந்தது. அதில் வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்ற நாள் அந்த நாள் தான் வந்து மே ஒன்று அப்படிங்கிறத அவங்க வந்து உழைப்பாளர்களுடைய நாளாக இருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து முடிவு செய்கிறாங்க. அப்படி வெளிநாடுகளில் வந்து பல நாடுகளில் தொழிலாளர்களுக்கு எதிரான ஒரு அடக்குமுறைகளை வெற்றி பெற்று கொண்டிருந்த அந்த காலகட்டம் இருக்கும்போது இந்தியாவிலேயே முத முதல்ல உழைப்பாளர் தினம் எங்கு கொண்டாடப்பட்டது அப்படின்னு சொன்னால் சென்னையில் தான் கொண்டாடப்பட்டது. இந்திய தொழிலாளர்கள் விவசாயிகள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு சிங்கார வேலன் அவர்கள். அவர் தான் சென்னை மாநகரத்தில் அந்த செங்கொடியை தாங்கி, அந்த கம்யூனிச கொடியை தாங்கி ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி தொழிலாளர்களுக்காக முத முதல்ல இந்த மண்ணில் ஒரு தொழிலாளர் தினத்தை அறிவித்து மே ஒன்று தொழிலாளர் தினமாக இந்தியாவிலேயே முதலிலேயே கொண்டாடியது எங்கே என்று சொன்னால் நம்முடைய சென்னையில் தான். அந்த அளவுக்கு தொழிலாளர்களுடைய உழைப்பு. இன்றைக்கி வந்து எல்லா தொழிலாளர்களுக்கும் பிஎஃப்னு ஒன்று கொடுக்குறாங்க, கிராஜுவிட்டின்னு ஒன்று கொடுக்குறாங்க, இன்க்ரிமெண்ட்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அப்படி சம்பள உயர்வாக இருக்கட்டும், அவர்களுக்கு வழங்கக்கூடிய பணி கொடையாக இருக்கட்டும், தொழிலாளர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த உலகம் இல்லை இல்லையா? அப்போ அந்த தொழிலாளர்களுடைய நலனை நம்ம வந்து பேணணும். எல்லோருமே ஒரு வகையில் தொழிலாளர்கள் தான் அப்படிங்கிறதுனால அமெரிக்காவில் துவங்கிய அந்த புரட்சி, அந்த போராட்டம் உலகம் முழுக்க அது எதிரொலித்தது என்று சொல்லலாம். அதில் மிக முக்கியமான எதிரொலிப்பு பாரத தேசத்திலும் அது நடந்தது. விடுதலை போராட்ட காலகட்டமாக இருந்தாலும் சரி, அதற்குள்ளும் இந்த வர்க்க போராட்டத்தை எதிர்த்தும் ஒரு பல தொழிலாளர்கள் ஒன்று கூடி போராடினார்கள். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.